என்ன வளவன் கட்சியை விட்டு வெளியே இருக்கீங்க அப்படின்ட்டாரு.
நான் உருவாக்கின கட்சி அப்படின்னுட்டு அன்புமணியை பார்த்து ராமதாஸ் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக பேச, நீங்கள் எதையாவது பேசிக்கின்னு அவர் கேஸெல்லாம் கால் ஆட்டிக்கிட்டு இருந்துட்டு மைக்கை தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய்க்கிங்கிற ரேஞ்சுக்கு நகர்ந்துட்டாரு. அதை விட முக்கியம், அன்புமணி வாழ்கன்னு அந்த அதே ஹாலில் இளைஞர்களும் ஐயா வாழ்கன்னு பெரியவங்களும் ஒரே கோஷம். ராமதாசருடைய கார் மறிக்கப்பட்டிருக்கிறது. யாராலனா பாமக காரங்களாலே அன்புமணி ஆதரவாளர்களே போய் அவர் காரை வேற மறிச்சு அன்புமணி வாழ்கன்னு கோஷம் போட்டு இன்னைக்கு பாண்டிச்சேரி பரபரப்பாச்சோ இல்லையோ, ஒட்டுமொத்தமாக தைலாபுரம் கார்டன்ஸ் அப்படிங்கிறது உச்சகட்ட பரபரப்புக்கு தான்.
பரபரப்பாயிருக்கு. யார் அந்த முகுந்தன்?
யார் அந்த Mukundan Parasuraman அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி.
ஒரு முக்கியமான கேள்வி.
ஏன்னா அன்புமணியே வாரிசு அரசியல் எதிர்க்கிறாரு. குடும்ப கட்சியா மாறலாமா அப்படின்னு கொந்தளிப்பதற்கான அந்த காரணம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா?
குடும்ப கட்சியா மாறிவிடக் கூடாது என்பதற்காக சொல்கிறேன்.
யார் தான் அந்த Mukundan Parasuraman?
அதாவது ராமதாஸ் அவர்களுடைய மூத்த மகள் காந்திமதி அவர்களுடைய மகன், அதாவது பேரனுக்கு அன்புமணி அவர்களுக்கு பையன் இல்லை, அவருக்கு பொண்ணு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதுனால கட்சியினுடைய அடுத்த வாரிசாக, அதாவது அன்புமணிக்கு பிறகான வாரிசாக முகுந்தனை கொண்டு வரணும் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருந்திருக்கு. அது வெறும் சங்கத்துக்கான போட்டியா? ஏன் சங்கத்துக்கான, அதாவது என்ன, ஆளே இல்லாத கடையில் ஏன்பா டீ யாத்திரை அப்படிங்கிற மாதிரி இந்த கட்சி வந்து இதில் தனியாக என்ன டெபாசிட்டே வாங்க போகிறது கிடையாது. இந்த கட்சிக்கு வாரிசுகளுக்கு ஏன் போட்டி அப்படின்னு வரும்போது தான் சில தகவல்கள் வந்து நம்மளை வந்து போட்டு உருட்டுது.
என்ன மாதிரியான விஷயங்கள் எதுவும் பெரிய அளவுக்கான பாக்ஸஸா, ஸ்வீட் பாக்ஸு
பெரிய பாயிண்ட்டை பிடிச்சிட்டீங்க, உருட்டுதுனாவே பாக்ஸ்ட்டீங்களே கரெக்டா. ஒரு
பாக்ஸுக்குள்ள ஃபுல்லாக அடைக்கப்படாமல் ஏதோ முக்காவாக இருந்ததுன்னா சத்தம் வரதானே செய்யும்.
அதாவது இந்த தேர்தல் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சர்ச்சை ஓடிச்சு. ஒன்று என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதிமுகவோட சேரதா பாஜகவோட சேரதா அப்படிங்கிறதுல ரெண்டு டிவிஷனாக ஏற்கனவே பஞ்சாயத்து ஓடிச்சுன்னு நம்ம பார்த்தோம்.
அப்பா பையனுக்குமே அந்த சண்டை இருந்தது.
ஆமாம்
முந்தின நாள் வரைக்கும் சிவி சண்முகத்துக்கிட்ட பேசிட்டு இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் அண்ணாமலை எல்முருகனும் போய் அப்படியே வண்டியில் ஏற்றி சேலத்துக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போய் பிரதமர் மோடி கூட ஏற்றுனாங்கிறது போச்சு.
ஆமாம். அதாவது ஆரம்பத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நாங்கள் வந்து அதிமுகவோட போக மாட்டோம், பாஜகவோட போக மாட்டோம், எந்த கூட்டணியோட போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட தேர்தல் செலவுக்கு எங்களுக்கு ஒரு 150 பாக்ஸ் வேணும், அதாவது 150 சி வேணும், ஒரு 150 கோடி வேணும் அப்படின்னு வாங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதை வாங்கினதுக்கு பிறகு பட்டுன்னு போய் அதிமுகவை பார்த்து நாங்கள் உங்களோட தான் கூட்டணி வைக்க போகிறோம், நாம் ஒன்றா இருக்க போகிறோம், எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணி ஒரு 300 சியை மொத்தமாக வாங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ பிரச்சனை என்னென்னா, அந்த 300 சியை வாங்கி இல்லை இல்லை நாங்கள் ஏற்கனவே திமுகட்ட கொஞ்சம் பேசணும், அவங்களுக்கு செட்டில் பண்ணணும், நீங்கள் எல்லாம் 300 சியை கொடுங்கன்னு அதிமுகட்ட ஒரு 300 சியை வாங்கிட்டாங்க. சரி, ஓகே, ரைட்டு. அதிமுக 300 சி, திமுக வந்து ஒரு 150 450 சியை கையில் வச்சுருக்காங்க. இப்போ பாஜக வருது.
இல்லை இல்லை நாங்கள் வந்து பேமெண்ட்டெல்லாம் வாங்கிட்டோம், பாக்ஸ்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னு ஒரு கதை போயிருக்கு. இல்லை நாங்கள் வேணால் பணம் கொடுக்குறோம், நீங்கள் திருப்பி ரீசெட்டில் பண்ணிவிடுங்க, எலெக்ஷன் செலவு நாங்களே கொடுத்துறோம்னு இருக்காங்க. சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 300 சிஏ பாஜகவிடமிருந்து வாங்கி அதிமுகவுக்கு கொடுக்கலாம் என்று நினைக்கும் போது மனம் வரவில்லை. அதையும் சேர்த்து தைலாபுர தோட்டத்தில் வைத்து விட்டதாக ஒரு கதை வருகிறது.
3 பேர்ட்டையும் வாங்கிட்டு கடைசியா ஒருத்தவர் கூட கூட்டணிக்கு போயாச்சுங்கிறது தான்.
ஆமாம், மொத்தமாக அந்த 750 சி அப்படிங்கிறது தான் பிரிக்கிறதில் நடந்த பஞ்சாயத்துகள். இப்போ நீங்கள் இந்த கட்சியில் ஒரு எம்பி வர முடியாது, எம்எல்ஏ வர முடியாது, தனித்திறனா ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு சர்டன் பர்சன்டேஜ் மட்டும்தான் ஓட்டு. இதுக்கு ஏன் அவ்வளோ அடிதடி? விலை போகாத கட்சி அப்படின்னு வெளியே இருந்து நமக்கு தெரியும். ஆனால் இதை விலை போக வைக்கிற டெக்னிக் அவங்களுக்கு தெரியும். அதை வந்து ஒரு 750 சிக்கு பேசி முடிச்சால ஒரு 300 சி மட்டும் துண்டாக தைலாபுரம் தோட்டத்துக்கு வராமல் வேற எங்கேயோ சென்று விட்டது. அதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு லாஜிக்கே. அது யாருக்கு போச்சு, எங்கே போச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக ஓடிக்கிட்டு இருக்கு.
அதாவது கிட்டத்தட்ட பெரியவர்கிட்ட சின்னவர் கணக்கு கேட்குற லெவலுக்கு வந்துருச்சுங்கிறீங்க.
பெரியவர்கிட்ட சின்னவர் கணக்கு கேட்குறாரு, அது பணம் எங்கே போச்சு, ஏன் தோட்டத்துக்கு வரல? ரெண்டாவது நீங்கள் என்ன நினைக்க அப்படின்னா, மகள் பேரனை கொண்டு வந்தால் நாளைக்கு கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தெரியுமில்ல. கூட்டணி பேச்சுவார்த்தைனா நாங்கள் தானே முன்னாடி வந்து உட்காரணும், நீங்கள் அப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஒரு போர்ஷனை கொடுத்துடணும்ல. இப்போ ராமதாஸ் அவர்களுக்கோ இல்லை அன்புமணிக்கோ இல்லை ராமதாஸ் அவர்களுடைய மகளான திரு காந்திமதி அந்த குடும்பத்துங்களுக்கோ இந்த கட்சி, இந்த வன்னியர் ஓட்டு, இந்த வன்னியர் சங்கம் இதெல்லாம் ஒட்டுமொத்தமாகவே ஒரு பார்கெனிங் டூல், பெட்டி வாங்குறதுக்கான பார்கெனிங் டூலாக மாற்றப்பட்டுருச்சோ அப்படின்னு ஒரு தலைமுறை இளைஞர்களுடைய வாழ்க்கை இப்படி போயிருச்சோ அப்படின்னு நினைக்கும் போது வேதனையாக இருக்கிறது.
இப்போ அன்புமணி ஷேர் கொடுக்குற இடத்துக்கு நம்ம கட்சியிலே நமக்கு ஷேர் கொடுக்குற பாகம் இன்னொரு பாகம் பிரிக்கணுமாங்கிற இடத்துக்கு வரும்போது தான்
அவர் வந்து இப்போ நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா வளர்த்துருக்காரு, நாங்கள் கட்சியெல்லாம் கொண்டு வந்திருக்கோம், திடீர்னு நீ வந்து பேரன்னு சொல்லிட்டு வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து போஸ்டிங் கேட்டால் ஒரு 4 மாதம் தான் ஆச்சு நீ வந்து, 4 மாதத்தில் உனக்கு எப்படிவா போஸ்டிங் கொடுக்க முடியும்? அதுக்குள்ளே ஏன்னா இப்போ தேர்தல் 26 வரப்போகுது, 26 ஒரு மிகப்பெரிய வசூல் வேட்டை நடக்கும். இந்த வசூல் வேட்டையில் எதுக்காக உனக்கு நான் பாதியை கொடுக்கணும்?
எதுக்கு ஷேரை கொடுக்கணும்?
ரெண்டாவது ஒரு பொண்ணு, இப்போ இன்னொரு பொண்ணு பேரன் பையன் பேத்தின்னு வந்தா. ஸோ இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அன்புமணிக்கு 3 பொண்ணு இருக்காங்க, மாப்பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, அவரை கொண்டு வந்து உட்கார வச்சா அப்போ நாங்கள் யார், தக்காளி தொக்கான்னு கேட்பாங்களா இல்லையா? ஏன் மருமகனை கொண்டு வந்து உட்கார வை அப்படிம்பார் அவர். அவர் வந்து குடும்ப ஆட்சிக்கு எதிரானவர் கிடையாது, தன் குடும்பத்தை தவிர மற்ற குடும்பத்து ஆட்சிக்கு எதிரானவர். ராமதாஸ் அவர்கள் குடும்பத்திற்குள்ளேயே நான் தான் நடத்தது. இப்போ அவருக்கு 3 பொண்ணு இருக்குது, கல்யாணம் பண்ணியிருக்காங்க, மாப்பிள்ளை இருக்காரு, மாப்பிள்ளையை கொண்டு வந்து உட்கார வைக்கணும்ல, அதாவது வன்னியர் சங்கத்துக்கோ இல்லை வந்து இளைஞர் சங்கத்துக்கோ தலைவராக வந்து உட்கார வைக்கணும்ல. அந்த அவங்க கடந்த கால வரலாறுல இவங்க வந்து காடுவெட்டி குருவாருக்கு என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். அவர் தான் அந்த கட்சியை வந்து மீசையை முறுக்கிவிட்டு இன்னைக்கு அந்த கட்சியை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போனவர். அவர் இவங்க என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். அது அவங்க பிள்ளைகளே வந்து பேட்டி கொடுக்குறாங்க, எங்கள் அப்பாவுக்கு மருத்துவ செலவு கூட காசு இல்லாமல் எங்கள் அப்பா வந்து கொன்னுட்டாங்க அப்படிங்கிறது தான் அவங்களே பேட்டி கொடுக்குறாங்க. அதனால் நாம் ஒன்றும் புனைவு கதையெல்லாம் கிடையாது. ஸோ இப்போ அவருக்கே அந்த நிலைமை அப்படின்னா, இப்போ அடுத்தது இவங்க வந்து தான் கட்சிக்குள்ளே வரக்கூடிய கட்சி சண்டையை இன்னும் பெருசாக தான் ஆற்றுவாங்க.
ஆமாம் சார்,
ரெண்டாவது நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் 26 வரப்போகுது, அதுக்குள்ளே என்ன சண்டை, பொது மேடையில் சண்டை, இது எனக்கு தெரிஞ்சது வந்து அடிச்சுக்கலாம் தான் வந்திருப்பாங்க, மோதி பார்த்துக்குவான்
மைக்கு அவர் கீழே போட்டது, அவர் ஆமாம் ஆமாம் நான் நீங்கள் செய்கிறத செய்யுங்க அப்படின்னுட்டு கால் ஆட்டிக்கிட்டே கேஷுவலாக உட்காந்துருந்ததுங்கிற ஆட்டிடியூட் இருக்குல்ல, இது நான் ஆரம்பித்த கட்சி, இருக்கிறதுனா இரு, சொல்கிறத கேட்குறவங்க தான் இருக்கணும், இல்லைன்னா போ அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குல்ல.
போட்டாரு. ஆமா, இருக்கிறனா இல்ல போங்கிறாரு,
இதில் ஆக்சுவலாக இந்த பதவிக்கு ஏற்கனவே யார் இருந்தான்னு பார்க்கணும். இப்போ என்ன அப்படின்னா, கட்சிக்குள்ள மூத்த தலைவர்கள் எல்லாம் இன்னமும் ராமதாஸுக்கு ஆதரவாக அவர்கிட்ட தான் முதல்ல கடைசி கால் அவர் தான் எடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஒரு இளைஞர் பட்டாளத்தை லிட்ரலாக இவர் தலைவரான பிறகு இவரை பின்னாடி அன்புமணி கட்சிக்குள்ளே திரட்டி வச்சிருக்கிறாப்புல. இப்போ GK மணி அவர்கள் தலைவர் பதவியை அன்புமணிக்கு விட்டு கொடுத்தார். ஏன்னா அவர் இவ்வளவு நாள் இளைஞர் அணி இதாக இருந்தார், இப்போ அவரை தலைவராக்கிட்டாங்க இல்லையா. தலைவராக்குனதுக்கு மாற்றா ராமதாஸ் என்ன பண்ணுறாரு, GK மணி பையனுக்கு GKM Tamilkumaran நினைக்கிறேன் அவர் பேர், அவர் வந்து லைக்கால ஒர்க் பண்ணுறதா சொல்கிறாங்க. அவருக்கு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளைஞரணி தலைவராக ராமதாஸ் போட்டதை கூடாது அப்படின்னுட்டு அதுக்கு அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் இது பெரிய அளவுக்கு பிரச்சனையாகி அந்த பையனே ரிசைன் பண்ணிட்டதாகவும் இருக்கு. இப்போ அந்த இடத்துல தான் ராமதாஸ் நீ வந்து GK மணி பையனை நகர்த்தினா என்ன, நான் என் பேரனையே கொண்டு வரேன் அப்படின்னுட்டு உனக்கு சவால் விடுற இடத்துக்கு
கொண்டு வரேன். ஆக்சுவலி நாம் தேர்தல் டைமில் இன்னுமே கொஞ்சம் டீப்பாக அதை பார்த்துருந்துருக்கணும். ஏன்னா இது வந்து சாதாரணமாக இப்போ ராமதாஸ் அவர்களுக்கு திமுகவோட போகணும்னு ஒரு விருப்பம் இருந்திருக்குன்னு சொல்லப்படுது. அதிமுகவோடு போகக்கூடாது, பாஜக அதிமுகவோடு போகலாமா வேண்டாமாங்கிற ஆசிலேஷன் அன்புமணிட்டு இருந்துச்சு. ஆனால் பாஜக வந்து தைலாவர தோட்டத்தையே வட்டமிட்டு கடைசி நேரத்தில் ட்ரெயினில் தூக்கி போட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க.
கடைசி நேரத்தில்
தலைவா இல்லைன்னா சிபிஐ வழக்கு ஒன்று பெண்டிங்கில் இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படின்னு. சரி சரி வாங்க, ஆமாம் அப்புறம் சொல்லி சில வாங்க வாங்க இட்லி கேசரி எல்லாம் இருக்குது சாப்பிடுவாங்கன்னு காலைல கூப்பிட்டு சாப்பாட்டை போட்டு இந்தாங்க சட்னி வை தம்பிக்கு, கேசரி வை தம்பிக்கு, கிச்சடி வை தம்பிக்குன்னு ஒரே அப்படியே அப்படியே போட்டு பொங்குனாங்க.
கேத்தன் தேசாயெல்லாம் ஞாபகம் இருக்காரா போட்டு காரில் ஏற்றி நீங்கள் போகிற வழியில கார்லேயே கூட வேட்டியை மாற்றிக்கலாம் வாங்கன்னு இட்டு காலையில் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆமாம், கூட்டத்துக்கு கூட்டு போயிட்டாங்க. இதில் என்ன கொடுமைன்னா அந்த கூட்டத்தில் போய் நின்றுக்கிட்டு மோடி குடும்ப ஆட்சியை ஒழிக்க வேண்டும், யார் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், அந்த பக்கம் GK Vasan, எப்பா யாரா நீங்களா அப்படின்னு தோணுச்சு.
பக்கத்தில் வச்சுக்கிட்டு அன்புமணி பக்கத்தில் வச்சுக்கிட்டு
ஸோ அப்போ அது ஒட்டு மொத்தமாக குடும்பத்தில் அரசியலுக்கு வர்றதுல பிரச்சனை கிடையாது, கட்சியை வச்சு பேரம் பேசி காசு வாங்குறதுல பிரச்சனை. நீங்கள் மட்டும் இந்த குடும்பம் மட்டும் வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்த மருமகன் அவனுக்கு போஸ்டிங் கொடுப்பீங்களா, எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்துருப்பாரு அப்படின்னு ஒரு பஞ்சாயத்துக்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது.
அதான் கேட்டார் பாருங்க, 4 மாசம்தான் அது, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுக்கறதா எனக்கு? அவர் சொல்றாரு, அன்புமணிக்கு உதவியாக இளைஞர்
அன்பு வேண்டாம்,
போதும் போதும், கிட்டத்தட்ட தகப்பா உங்களை தெரியாதா தகப்பாங்கிற மாதிரி தான்
ஒன்றும் போதும் எப்பா, நாங்கள் எப்பா உங்க நடிப்பெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கோங்க, போதும் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ட்டு.
அப்படியா யாருக்கு எனக்கா இதில் விட அனுபவமான ஆள் திறமையான ஆளே கிடையாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. இப்போ உங்களை கொண்டு போய் தலைவராக்கிய போது பாமகவுக்கு உங்களை விட கூடுதலாக வேலை பார்த்தவங்களா இல்லையாங்கிற கேள்வி உங்களுக்கு எழலை.
காலங்காலமாக பாமகவுக்கு நீங்கள் எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக கட்டிட்டு பைபாஸ் பண்ணி தான் பிள்ளைய ராமதாஸ் கொண்டு வந்தார் இல்லையா? அன்புமணி வந்து எப்படி உட்கார்ந்தாரு? அன்புமணி கண்ணாடியை பார்த்து அந்த கேள்வி கேட்டுக்கு வரா, நாம எப்படி இந்த பதவிக்கு வந்தோம் அப்படின்னு.
அது வராது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அதுக்கப்புறம் ராமதாஸ் திரும்ப நான் சொல்கிறேன், இளைஞரணி சங்க தலைவராக நம்ம முகுந்தனை நியமிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு பாஸ் விட்டார். யாரும் கை தட்டல, கை தட்டுங்கப்பா அப்படின்னுட்டு.
இதுங்கப்பா அது இன்னொரு ஹைலைட்டு, அந்த முகுந்த அந்த கூட்டத்துக்கே வரல.
ஐயோ
அவர் தேடுறாரு, பையன் எங்க பையன் எங்க, அவன் எங்க எங்க அவன் வரவே இல்லை.
கூப்பிட்டு ஏற்றி முகத்தை காட்டணும்ல, இவர் தான்.
அவன் வந்தா இருந்தா தானே காட்டியிருப்பாங்க, ஆளே காணுமே. மேபி அவன் வந்தானா அங்கேயே அவனுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும், வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா ராமதாஸ் காரியே மறிச்சு அவ்வளவு கோஷம் எழுப்புறாங்க அப்படின்னா அப்போ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம லிங்க் பண்ண வேண்டியிருக்கு.
ஆமா
இது வந்து இப்போ கிட்டத்தட்ட பல மாதங்களாக, இன்னும் சொல்ல போனால் 2021 தேர்தலுக்கு பிறகே புகஞ்சிக்கிட்டு இருந்ததை இன்னைக்கு பொது வெளியிலே போட்டு உடைச்சிருவோம் அப்படின்னு அன்புமணி
ஆமா, கடந்த 15 ஆண்டுகளாக பாமக என்ன நிலைமைக்கு வந்திருக்கு, குறிப்பாக அன்புமணி தலைமையத்துக்கு பிறகு அன்புமணி ஆகிய நான் அப்படின்னு ஆரம்பிச்சார் இல்லையா, அதுக்கு பிறகு இந்த கட்சி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொடர் சரிவு தான்.
இன்னும் நான்
கட்சியினுடைய முன்னணியாக இருந்த பல பேர் ஒன்றும் இல்லாமல் ஆக்கப்பட்டுட்டாங்க. இன்னைக்கு அந்த கட்சி ஒன்றுமே இல்லாமல் வந்து நிற்கிறதுக்கு காரணம், என்னைக்கு அன்புமணி இதை கையில் எடுத்தாரோ அத்தோட முடிஞ்சிருச்சு. 10% இடஒதுக்கீடு வந்தப்பெல்லாம் கண்ணில் விட்டு அழுது வீடியோலாம் போட்டார் பற்றி, அந்த அந்த அப்படி இப்படி இப்படி வச்சுட்டு அக்னி சட்டி ஆடி போட அப்படி.
அந்த அக்னி சட்டியை காட்டிக்கிட்டு அந்த டேட்டோவை தெரிய பக்கத்து ரூம்ல இருந்த அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசின,
ஆமாம், பக்கத்து ரூம்ல இருந்து அப்பாவுக்கு ஃபோனை பண்ணி பேசினார்ல
அதை இன்னும் ஃபோனில் பேசுறத இன்னொரு ஃபோனை வச்சு வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ண அந்த டெக்னாலஜி இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷயங்கள் தான் உள்ளபடியே ஒரு பெரிய வரலாற்று மைல்கள்லாம் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
இது. ஆமாம், ட்ராமா.
இதில் இன்னும் ஒன்று, போன வாரம் தமிழ்நாடு முழுக்க பாமக தமிழ்நாடு முழுக்க அவங்க இருக்கிற இடத்துல 1000வது நாளுக்குன்னு ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அந்த வன்னியர் இடத்தை ஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணதுன்னு.
ஆமாம்,
அதுவே ரெண்டு ரெண்டு கோஷ்டியாக தான் போராட்டம் பண்ணியிருக்காங்கிறது இப்போ நம்மளால் அதை லிங்க் பண்ண முடியுது. ஏன்னா அன்புமணி அங்கே விழுப்புரமோ இல்லை அந்த வட்டத்துலேயோ அங்கே நடத்தலை, தைலாபுரத்தை சுற்றி காஞ்சிபுரம் வந்து அவர் நடத்தினார்.
முடியுது.
இந்த சென்னை பேஸ் இருக்கிறவங்கள கூப்பிட்டு வர சொல்லி அங்கே நடத்தினார். ராமதாஸ் அவர் அங்கே விழுப்புரத்தில் நடத்தினாருன்னும் போது இதுவே ஸ்பிளிட்டான டிவைடாக தான் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. மூத்தவர்களால் என்ன பண்ணுறது, அது கேங்கே அடுத்த ஜென்ரேஷனாக ரெண்டு ஜென்ரேஷனாகவே பிரிஞ்சிருச்சு அப்படின்னும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை முன்னோடிகள்
இது ஒரு ஃபேக்டர் மட்டும் புரியல வளவன், அது என்ன பனையூர் ஃபேக்டர்? அது
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். இது எல்லாம் நடந்து முடிச்ச பிறகு அன்புமணி சொன்னார் பாருங்க, நான் ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்கேன் பனையூரில் இருக்க புது ஆஃபீஸு, அங்கே வந்து என்ன பாருங்க ஃபோன் நம்பரை மேடையில் அறிவிக்கிறார். இதான் ஃபோன் நம்பரு, ஐயா நேராக வந்து அங்கே பாருங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் இது பழைய ஸ்தாபன காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ் ரேஞ்சுக்கு பனையூர் ரகசியங்கள் அப்படின்னுட்டு ஆக்சுவலாக வளைச்சு வளைச்சு இன்னைக்கு இதுதான் மீம்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
ராமதா.
சின்னவர் பெரியவர் அது சம்சாரம் அது மின்சாரம் ஜோக்கில் இருந்து பலதையும் போட்டுட்டாங்க.
ஆமாம்,
இந்த அம்மை எப்பனா உனக்கு தெரியலையான்னு அதில் கலோக்கியெல்லாம் போட்டிருந்தாங்க. தந்தையுடன் முரண்பட்ட மகன்கள் தஞ்சமடையும் இடமா பனையூர் அப்படின்னு
எங்க லிங்க் பண்றாங்க பாருங்க.
தந்தையுடன் முரண்பட்ட மகன்கள்
விஜய் யோசிச்சு பாரு, யோ நான் சும்மா தான்டா இருக்கேன், என்ன ஏன்டா அடிச்சுட்டு இருக்கீங்க, நான் முரண்படுறதுக்கு முன்னாடியே வந்துட்டேன்டா அப்படிப்பாரு. இல்ல இல்ல, நீங்க முரண்பட்டதாலதான் இங்கிருந்து காலி பண்ணி நீங்க பனையூர் போனீங்க.
இருக்கீங்க. இப்போ இவரும் அங்கே போயிருக்காரு, ஆஃபீஸை போட்டிருக்காருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு ஆக்சுவலாக சோசியல் மீடியாவில் தான் அந்த கேப்ஷனே எப்படி நம்ம மக்கள் யோசிச்சு
தந்தையால் கைவிடப்பட்டோர் சங்கம்.
இல்லை கைவிடப்பட்டவரா இல்லை அவங்களா வந்தாங்களா, வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பாயிண்ட் இருக்க. ஒரு வேளை பக்கத்து ஒரே ஏரியாவில் பக்கத்து பக்கத்து வில்லாவா என்னங்கிறது
இப்ப சமீபத்துல வேற அவங்க மகள் அன்புமணி அவர்களுடைய மகள் வேற போய் விஜயை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க, பேசிட்டு வந்திருக்காங்க.
அது படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக. நல்ல வேளை நான் இது வரைக்கும் விடல, ஒரு வேளை விடலாம். விஜயகாந்த் ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு பிரிண்ட் எடுத்து வச்சு அதே ஆஃபீஸ்லேயே வச்சு பூவை கூவை போட்டாருன்னா உள்ளபடியே டென்ஷன் ஆயிடுவாங்க.
ஆமா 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 ஆமா
கோயம்பேட்டில் இருக்கிறதுக்கு பனையூர்லேருந்து வர முடியாதாங்கிற கேள்வி போயிடும். காலையிலேருந்து புஸ்ஸி ஆனந்த் தான் போனார் அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும்.
பார்த்து சொன்னாங்க.
அப்போ அப்படியான ஒரு இது இருக்குது. பாமக, அதாவது ராமதாஸ் அவர்கள் இவ்வளோ ஆவேசமாக அவர் பேசுகிறாரு, அவர் சொல்கிறாரு நான் சொல்கிறது தான் கேட்கணும், கேட்கலைன்னா யாரும் கட்சியில் இருக்க முடியாது, நான் உண்டாக்கின கட்சி இதுங்கிறதுல இது ஆக்சுவலாக ட்ரிகர் பண்ணுறது. பல நாட்களாக வீட்டுக்குள்ளே பூட்டின அறைகளுக்குள்ளே திரும்ப திரும்ப நடந்த விஷயங்களினுடைய வெடிச்சு தான் இன்னைக்கு ஓப்பன் இதில் வந்தது.
அப்படி ஆமா ஆமா
அந்த மைக்கை போட்டுவிட்டு அவர் உட்காந்து நீ எதையாவது பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு லுக் ஒன்று விட்டுட்டு காலை ஆட்டின வரைக்கும் நம்ம ஆட்கள் நோட் பண்ணியிருக்காங்க.
ஆமா
இது ராமதாஸ் கார் மறியல் வரைக்கும் இப்போ போயிருக்கு. அந்த சுற்றி நின்ன கூட்டம் ரயில் மேலேயே கல்ல விடுறவங்களா வளர்த்து வச்சிருக்கிறாங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது.
ஆமா
அடுத்து அதாவது இப்போ நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்தா எப்போ அன்புமணியை தலைவராக்கினாங்களோ மொத்த கேடஸும் அந்த பக்கம் போயாச்சு.
ஆமா.
இன்னைக்கு அவங்கெல்லாம் இவங்க சொன்னால் என்ன கேட்கணும்? ஏன்னா அந்த பையன் பேரை சொல்லும்போது யார் வேணாம் எனக்கு துணையாவா, வேற திறமையான ஆளே இல்லைன்னா அவங்க கத்துறாங்க, உள்ள கீழே ஏன்னு கத்துறாங்க. அன்புமணி எதிர்க்கிறதுக்கு தான் அந்த க்ரௌடே ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ரெண்டாவது ஐயா வேண்டாம் அவனு க்ரௌடு கத்துது. அவன் பேரை திருப்பி இந்த கோபத்தை வெளிப்படுத்தும் போது ஐயா வேண்டாம் அப்படின்னு ஒரு குரூப்பு கத்துது இல்ல.
ஒரு குரூப் கத்துதா இல்லை கடவுளே அஜித்தன் கத்தாம விட்டாங்களே
எங்க வந்து லிங்க் பண்றீங்க? கடவுளே அஜித், கடவுளே அஜித்.
அப்படின்னு கத்தாத வரைக்கும் பரவாயில்லன்னுட்டு அதை ஒரு ஓரம் வச்சாலும் இது வந்து ராமதாஸ் அவர்களுக்கு நம்ம நினைவுபடுத்த வேண்டியது, முலாயம் சிங் யாதவ்னு ஒருத்தர் இருந்தார், கட்சி அவர் தான் தொடங்கினார், அவருடைய சீமந்த புத்திரன் தான் அகிலேஷ் யாதவ். ஆனால் அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலேயே பையன் என்ன பண்ணாப்புல, கட்சி என்ன நிலைமைக்கு ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி லீகலாக தலைவர் அன்புமணி தேர்தல் ஆணையத்தினுடைய டாக்குமெண்ட்லேருந்து எல்லாத்துலேயும் அன்புமணி அவர் தலைமையில் கூட்டி அனுப்பக்கூடிய விஷயங்கள் தான் செல்லுபடியாகும். நிறுவனர் என்பதற்காக நீங்கள் கட்சிக்குள்ளே மாற்றம் பண்ணுறதோ உரிமை கோர்றதோ ப்ராக்டிக்கலி பைலாபடி செல்லாதுங்கிறத ஒரு பாயிண்ட்டும் இருக்குது.
இல்ல
அப்போ டாக்டர் ஐயா
இப்போ ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை நீக்க முடியாது, அன்புமணி அவர்கள் ராமதாஸை நீக்க முடியும்.
ராமதாஸை நீக்கலாம் அப்படிங்கிற அந்த எட்ஜ் இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இது வாங்கப்பட்ட 750Cக்கான சண்டை என்பதை விட அடுத்த 26க்கு வாங்க இருப்பதற்கான பங்கு பிரிப்பதற்கான ஒரு முன்னோட்டமாக இருக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போதைக்கான இருக்கலாம், அவ்வளோதான். பார்ப்போம்.
மாங்காய் கனியாக கனியட்டும். பனையூர்ல புதிய அத்தியாயம் தொடங்குகிறதா? பனையூர் கூட்டணினே ஒன்று உருவாக போகிறதா?
அவ்வளோதான். மாங்காய் மார்க்கெட்டில் செல்லுபடி ஆகுமா?
அதெல்லாம் அது மேபி விஜய் ப்ரமோட் பண்ண படத்தினுடைய வெற்றியை பொறுத்து அடுத்து வெற்றிக்கு சந்திக்க போகலாம், அப்பா கூட போகலாம்.
ஆமாம்,
இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் அது எப்படி சுத்துங்கிறத பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஓகே.